அடுத்தது குறுகிய அவதாரம். நீண்ட அவதாரம்னா வாமனாவதாரம் சரித்திரம் அதிகம், பரசுராம அவதாரம் சுருக்கமா பார்த்து விடலாம். 10 நிமிஷம் சொல்லி முடிச்சுடுறேன். குரோதாக்னிம் ஜமதக்னி பீடன பவம் சந்தர்ப்ப இஷ்யன் கிரமாத் அக்ஷத்ராமபி சந்ததக்ஷ இமாம் த்ரிசப்த கிருத்வக்ஷிதிம் தத்வா கர்மணி தட்சிணாம் குவச்சன தாமாஸ்கந்த சிந்தும் வசன் அப்ரஹ்மண்யம் அபாகரோது பகவான் ஆப்ரஹ்மகீட்டம் முனிஹி. அடுத்த அவதாரம் ஸ்ரீ பரசுராமாவதாரம். இந்த இடத்துல ஒரு விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டும். பகவானுடைய அவதாரங்களை ரெண்டா பிரிச்சுக்கலாம். ஒன்று முக்கியாவதாரம், மற்றொன்று கவுணாவதாரம். இந்த 10 அவதாரங்களுக்குள்ள ரெண்டே ரெண்டு கவுணாவதாரம். பரசுராமாவதாரமும் நாளன்னைக்கு அதுக்கு மறுநாள் பார்க்க வேண்டியது இல்லை, நாளைக்கு ராமனோட சேர்த்து பலராமனை பார்த்துருவோம் இல்லையோ. அதனால பலராமாவதாரம், பரசுராமாவதாரமும் பலராமாவதாரமும் கவுணாவதாரம் அப்படின்னா அப்பிரதான அவதாரம். ஆனா மற்றது எல்லாமே முக்கியாவதாரம். இந்த முக்கியாவதாரத்துக்கும் கவுணாவதாரத்துக்கும் வித்தியாசம் என்னன்னா, பெருமாளே கீழே வந்து பிறந்தார், அவரே இறங்கியிருக்கார், அவதாரம் பண்றாருன்னா முக்கியாவதாரம். ஆனா தனக்கு சேஷனா இருக்கிற ஒரு ஜீவாத்மாவை தேர்ந்தெடுத்து தன் சக்தியை அவன் பேர்ல வைக்கிறார், ஒரு லட்சியத்துக்காக ஒரு சக்தியை வைக்கிறார்னு சொன்னால் அதுக்கு ஆவேசாவதாரம் கவுணாவதாரம்னு பேர். இப்ப பரசுராமர்னா நேர பெருமான் பிறந்தவர் அல்லர், அவர் ஒரு ஆவேசாவதாரம். ஆவேசாவதாரம்னா கார்த்தவீர்யார்ஜுனனும் ஒரு ஆவேசாவதாரம் தான். ஒரு கதை நம்ம முன்னாடி பார்த்திருக்கோம். கார்த்தவீர்யார்ஜுனன் தான் ராவணனையே ஒரு பூச்சியாக ஆக்கி கூண்டுக்குள்ள அடைச்சி வச்சு இந்த விஷயத்தெல்லாம் அங்கத பெருமாள் ராவணனிடத்தில் எடுத்து சொல்லியிருக்கான்னு ராமாயணத்துல பார்க்கிற மொழியும். இந்த கார்த்தவீர்யார்ஜுனன் பெரிய க்ஷத்ரியன், அவனிடத்துல ராவணன் ரொம்பவே அடிபட்டான். ராவணன் ஆரோ அவனை கார்த்தவீர்யார்ஜுனன் ஜெயிச்சுட்டான். கார்த்தவீர்யார்ஜுன ஒண்ணுமே இல்லாத கொன்னுட்டார் பரசுராமர். பரசுராமனுடைய கர்வத்தை நிமிஷத்துல அடக்கி விட்டார் ராமர். அப்ப 3 பேர் பார்த்துங்க, ராமன், பரசுராமன், கார்த்தவீரியன். இந்த 3 பேருமே பகவத் அவதாரம் தான். கார்த்தவீர்யார்ஜுனனும் பெருமானுடைய அவதாரம், அவரும் ஒரு ஆவேச அவதாரம். பரசுராமரும் ஒரு ஆவேச அவதாரம், ராமரும் ஒரு அவதாரம். பெருமான் நேர பிறந்திருக்கிற அவதாரம். அடுத்த 2 ஆவேசாவதாரம். அப்ப 1 முக்கியாவதாரம், 2 ஆவேசாவதாரம். இந்த ஆவேசத்தை ரெண்டா பிரிச்சுக்கணும். அப்படின்னா தன்னுடைய முழு சக்தியும் ஒருத்தர் பேர்ல வச்சு விட்டதுங்கிறது ஸ்வரூப ஆவேசாவதாரம். ஆனால் ஒரு லட்சியத்துக்காக ஒரு சக்தியை மட்டும் ஒருத்தர் பேர்ல வச்சிருந்தால் அது சக்தி ஆவேசாவதாரம். ஆவேசாவதாரத்தை மேலும் ரெண்டா பிரிச்சுக்கணும். ஒன்று முழுவதுமாக இருக்கிற சம்பூர்ணமான ஆவேசாவதாரம், மற்றொன்று ஒரு சக்தியை மட்டும் வச்சிருக்கிறது. இந்த கார்த்தவீர்யார்ஜுனன்கிறவர் சக்தி ஆவேசாவதாரம், பரசுராமர்ங்கிறது முழு ஆவேசாவதாரம், ராமன்கிறது தானே அவதாரம். அதனாலதான் கார்த்தவீரியன் பரசுராமரிடத்துல தோத்துடுறார், பரசுராமர் ராமரிடத்துல தோத்துடுறார். இதை கேட்கும் நம்ம பிள்ளைகள்லாம் நன்னா கதை கேட்கிற பிள்ளையா இருந்தா அது எப்படி ராமர் பரசுராமர் ஜெயிச்சாருங்கிறீரே, பெருமாளே பெருமாளை ஜெயிச்சிருவாரா?
இப்படி ரொம்ப சாதாரணமா இருக்கும் இந்த கேள்வி. ஆனா அந்த கேள்விக்கு பதில் தெரிஞ்சுக்கணும்னா இந்த அர்த்தம் புரிந்தாதான். பெருமானுடைய ஸ்வரூப அவதாரம், ஸ்வரூப ஆவேசாவதாரம், அதுக்கப்புறம் சக்தி ஆவேசாவதாரம். ஒரு ஜீவாத்மாவை தேர்ந்தெடுத்து தன்னுடைய ஒரு சக்தியை மட்டும் வச்சான்னா சக்தி ஆவேசாவதாரம். ஒரு ஜீவாத்மாவை தேர்ந்தெடுத்து தன் முழு சக்தியும் வைத்தால் ஸ்வரூப ஆவேசாவதாரம். தானே பிறந்துட்டால் தன்னுடைய முக்கிய அவதாரம். இப்படிங்கிற இந்த பிரிவை ஞாபகம் வச்சுங்கோ. அதனால பரசுராமரும் ராமரும் சந்தித்து கொண்டார்கள். அங்கேயும் பாருங்கோ. பலராமனும் கண்ணனும் சந்திச்சுட்டு இருக்கா, அங்கேயும் பாருங்கோ. ரெண்டு ஸ்வரூப தானே அவதாரம் சந்தித்து கொள்ளாது. தானே அவதரிச்சிருக்காருன்னா இந்த 10 அவதாரங்களுக்குள் இந்த ரெண்டு மட்டும் தானே சந்திச்சுன்றது, பரசுராமனும் ராமனும், பலராமனும் கண்ணனும். உடனே கேள்வி வரும், அப்ப பெருமாளே ரெட்ட வேஷமா? அல்ல, நாங்க நாடகத்துல தானே சுவாமி பார்த்துருக்கோம், இவரே என்ன ரெண்டு வேளை வந்து அப்ப என்ன அது ஒரு பக்கம் இப்படி வச்சு எடுத்துப்பா, அப்புறம் இன்னொரு பக்கம் இப்படி வச்சு எடுத்துப்பாளா, எப்படி மாத்தி மாத்தி எடுத்துப்பாளான்னா, ஒன்னு தான், இன்னொன்னு ஒரு ஜீவாத்மா. அதனாலதான் ரெண்டு பேரும் சந்திச்சுக்க முடியாது. ஆனா முக்கியாவதாரம் எதுவும் சந்தித்து கொள்ளாது. அதை நீங்க தைரியமா சொல்லலாம் குழந்தைகள்கிட்ட. முக்கியாவதாரம் ஒண்ணுக்கு ஒண்ணு பார்த்துக்காது. ஆனா இந்த ஆவேசாவதாரங்கள் தான் ஒண்ணுக்கு ஒண்ணு சந்தித்துக் கொள்ளும். பரசுராமர் அப்படி ஒரு அவதாரம் தான். குரோதாக்னிம் ஜமதக்னி பீடன பவம் சந்தர்ப்ப இஷ்யன் கிரமாத். இனி ஸ்லோகார்த்தம் பார்க்கலாம். யஹ எந்த பரசுராமர் ஆனவர் ஜமதக்னி பீடன பவம், ஜமதக்னி பரசுராமனுடைய தகப்பனாருக்கு ஜமதக்னின்னு பேர், பரசுராமனுக்கு ஜாமதக்னியர் என்று பெயர். ஜமதக்னியனுடைய பிள்ளை ஜாமதக்னி. ஜமதக்னி அவர்தான் தகப்பனார், ஜாமதக்னி அவர்தான் பிள்ளை பரசுராமர். தன் தகப்பனார் ஜமதக்னி ஹிம்சிக்கப்பட்டார். கார்த்தவீர்யார்ஜுனங்கிற க்ஷத்திரியனாலே ஏதோ அவமானப்படுத்தப்பட்டுட்டார் ஜமதக்னி. அது கண்டுதான் பரசுராமருக்கு கோபம். அதனால 21 தலைமுறைகளுக்கு க்ஷத்திரியர்களே இல்லாம அழிச்சுட்டார். இதுதான் அந்த அவதாரம். கோபம் கோபம் கோபம், எப்ப பார்த்தாலும் கோபம் தான் அந்த அவதாரத்துக்கே தெரியும். அதனாலே புலலோகாச்சாரிய தத்துவத்திரயத்தில் சொல்லும் போதும் இந்த அவதாரம் ராமானுஜராலோ நம் ஆச்சாரியர்களாலோ தியானத்துக்கும் உபாசனத்துக்கும் விஷயமான அவதாரம் இல்லைன்னு எழுதிவிட்டார். அவளை பத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவாளே தவிர தியானம் பண்ணணும் உபாசிக்கணும்னு சொன்னால் பரசுராமனிடத்தில் கிடையாது. ஏன்னா அது கோபத்தோடு இருந்த அவதாரம்ங்கிறதுக்காக. அப்படி ஜமதக்னி பீடன பவம், தகப்பனார் ஜமதக்னி ஹிம்சிக்கப்பட்டார், அதனால ஏற்பட்ட குரோதாக்னிம் கோபமாகிற அக்னி, குரோதாக்னிம் கோபமாகிற தீயை சந்தர்ப்பயிஷ்யன் தர்ப்பயிஷ்யன் சந்தர்ப்பயிஷ்யன் நன்னா தர்ப்பண செய்து செய்து திருப்தி செய்து கொண்டவராய். தன் தகப்பனார் வருத்தப்பட்டார், அவமானப்படுத்திட்டு பத்துட்டார்னு கோவ அக்னி. அக்னிக்கு மட்டும் போட்டுண்டே இருந்தா சாப்பிட்டுண்டே இருக்கும்.
போரும்னு சொல்லவே சொல்லாது. கொஞ்சம் ஏதானும் போட்டில்னா நம்ம போட்டோம்னா அது திருப்தி ஆகி அடங்கணும் இல்லையோ. ஆனா அதுக்கு அனலஹான்னு பேர். அக்னிக்கு ஒரு பேர் அனலஹா. அலம்புத்தி கிடையாது. அலம்புத்தின்னா போருங்கிற புத்தி. அனலஹா போரும்னு சொல்லாது. கொஞ்சம் போட்டில்னா ஓ இதை வச்சுன்னு நன்னா எரியறேன்னு, இன்னும் கொஞ்சம் போட்டில் அதை வச்சுன்னு நன்னா எரியறேன்னு. நம்ம கோபம் அப்படியே தான். கொஞ்ச நாள் கோபப்பட்டுவிட்டா சாந்தமாயிடுவோமோன்னா அந்த கோபப்பட்டதே கோபத்தை தூண்டி விட்டுரும். நம்ம ஒரு 10 நிமிஷம் கோவப்படுவோம், இத்தனை நாள் கோவப்பட்டுட்டேன் இது நன்னா இருக்கு போல் இருக்கேன்னு இன்னொரு 10 நிமிஷத்துக்கு நீடிச்சிருவோம். அதனால கோபமே கோபமை தூண்டும். ஓஹோன்னு ஒருத்தர் கோவப்பட்டார், சாமி உடனே படாதியம், ஒரு 108 தடவை ராமநாமத்தை சொல்லுங்க, சொன்னா கோபத்தை அப்புறம் பட்டுக்கலான்னா அவர் என்ன பண்ணிட்டார், இதை தப்பா புரிஞ்சுட்டு வேகமா 108 சொல்லிட்டு எப்ப முடிச்சுட்டு கோவப்படலான்னு காத்திருந்தார். இந்த ராமநாமத்தை சொல்லுங்கிறத கோபம் போகணுங்கிறதுக்காக அதையே இது 5 நிமிஷம் ஆயிடுமா, இல்லை இல்லை நம்ம 3 நிமிஷத்துல 108 தடவை சொல்லிட்டு சீக்கிரம் கோவப்படணும் அப்படின்னு நினைச்சிருந்தோம்னா நல்ல கோபங்கிறதே அக்னியை போலே எத்தனை போட்டாலும் எரியும். முதல் தலைமுறை கார்த்தவீரியனை கொன்னார், எரிஞ்சுது. ரெண்டாம் தலைமுறையை கொன்னார், எரிஞ்சுது. லோகமே க்ஷத்ரிய வம்சமே இல்லாத அழிச்சிடுவோம் என்று 21 தலைமுறைகளுக்கு கொன்னு தீர்த்துட்டார். சந்தர்ப்பயிஷ்யன் திருப்தி செய்து கொண்டு, கோபமாகிற தீயை நன்கு திருப்தி செய்து கொண்டு, இமாம் க்ஷிதிம், இமாம் இந்த க்ஷிதிம் பூமியை, அக்ஷத்ராமபி அக்ஷத்ர க்ஷத்ரியர்களே இல்லாமல் போகும்படிக்கு, அக்ஷத்ராமபி இல்லாமல் இருக்கும்படி, கிரமாத் அடைவே தொடர்ச்சியா 21 தலைமுறைகளுக்கு, திருசப்த கிருத்வ சப்த 7, திருசப்த மூவேழு 21, திருசப்த கிருத்வ 21 தலைமுறை சந்ததக்ஷ நன்னா வெட்டி வெட்டி சேதித்தார். தக்ஷம்னு சொன்னா பூமியை நன்னா நோண்டி வெட்டி களை எல்லாத்தையும் பறிச்சுட்டு போட்டு மூடுறது. அதை போல 21 தலைமுறைகளுக்கு தலைபறித்தார் பகவான். யார் அவர்? வீரியவானான சமுனிகி, அந்த பரசுராம முனிவர். கொச்சன கர்மணி, இவா 21 பேரையும் முடிச்சுட்டார். அத்தனை ராஜ்யமும் தன்னு சொல்லி இப்போ இந்த கஷத்திரியர்களெல்லாம் அழிச்சாச்சுன்னா ராஜ்யம் அத்தனை இவர் தான் இருக்க போறது. அந்த ராஜ்யத்தை கஷ்யபர் என்னும் முனிவரின் பொருட்டு ஒரு யாகத்தில் ஒரே நிமிஷத்துல மொத்தத்தையும் தட்சிணையா கொடுத்துட்டார். தான் எத்தத்தை சம்பாதித்தாரோ எல்லாத்தையும் அவர்கிட்ட கொடுத்துட்டு தன்னுடைய யோக மகாத்மியத்தாலே பலத்தாலே கடலுக்கருகிலே போய் அங்க ஒரு இடத்தை தனக்குன்னு ஏற்படுத்தி கொண்டு அங்கிருந்து தியானத்தில் ஈடுபட்டு விட்டார். அந்த முனிவர் நம்மை பிரம்மா தொடக்கமாக ஒரு புழு ஈராக மங்கள அமங்கலங்கள் உள்ளாதபடி காக்கட்டும் என்ன ஸ்லோகம் முடிய போறது. ச முனிகி, அந்த பராசர முனிவர், கொச்சன கர்மணி, கொச்சன ஏதோ ஒரு யாகத்தில், அந்த பிதிர்கர்மாவில் தாம் அந்த பூமியை தட்சிணாம் தத்வா, கஷ்யபர் குறித்து தட்சிணாம் தத்வா, ஒரு அடிமண்ணு தாம் வச்சுக்கல, மொத்தத்தையும் தட்சிணமாக கொடுத்துட்டார். கொடுத்துட்டு சிந்து மாஸ்கந்திய சமுத்திரத்தை தன் வசமாக்கி கொண்டு, சிந்துனா சமுத்திரம், சமுத்திரத்தை தன் வசமாக்கி கொண்டு வசன் அங்கு வசித்து கொண்டிருக்கிற அவர் ஆ பிரம்ம கீட்டம், பிரம்மா முதல் புழு வரையில் உள்ளவர்களுக்கு, பிரம்மாவிடத்திலேந்து புழு வரையில் இருக்கிற அனைவருக்கும் அப்ரஹ்மண்யம், பிரம்மண்யம் மங்களம், அப்ரஹ்மண்யம் அமங்கலம், அமங்கலத்தை அபாகரோது போக்க வேண்டும். ஆக பரசுராமர் நம்முடைய அமங்கலங்களையெல்லாம் போக்கட்டும் என்று பிரார்த்திக்கிற ஆச்சரியமான அவதாரம். இனி ஸ்லோகத்தின் வரிசையில் அர்த்தம் சொல்றேன். குரோதாக்னிம் கோபமாகிற நெருப்பை, ஜமதக்னி பீடன பவம், ஜமதக்னி துன்பப்பட்டதால், ஜமதக்னி அவமரியாதை செய்யப்பட்டதால் ஏற்பட்ட கோபமாகிற அக்னியை சந்தர்ப்பயிஷ்யன் நன்கு திருப்தி செய்பவராய், கிரமாத்து வரிசையாக, அக்ஷத்ராமபி க்ஷத்திரியர்களே இல்லாமல் போகும்படிக்கு, சந்ததக்ஷ வேரோட கல்லினாரோ, ய இமாம் இந்த பூமியை, க்ஷிதிம் பூமியை, திரிசப்த கிருப்தா 21 தலைமுறைகளுக்கு க்ஷத்திரியர்களே இல்லாமல் ஆக்கினாரோ அவர் தத்வா கர்மணி தட்சிணாம், தத்வா கொடுத்தார், கர்மணி ஏதோ ஒரு யாகத்தில், தட்சிணாம் தட்சிணையாக, கொச்சன ஏதோ ஒரு, தாமாஸ்கந்திய எல்லாத்தையும் தட்சிணையா கொடுத்துட்டு, தாமாஸ்கந்திய சிந்தும் வசன், சிந்தும் கடலை, ஆஸ்கந்திய தன்னுடையதாக ஆக்கி கொண்டு, வசன் அங்க இடம் ஏற்படுத்தி கொண்டு இருந்து, அப்ரஹ்மண்யம் அமங்கலங்கள், அப்ரஹ்மண்யம் அமங்கலம், அபாகரோது தொலைக்கட்டும், பகவான் பரசுராமர், முனி முனிவரான பரசுராமர், ஆப்ரஹ்ம கீட்டம் பிரம்மா தொடக்கமாக புழு வரையில் எல்லாருக்கும் அமங்கலங்களை போக்கிக் கொண்டு இருக்கட்டும் என்ன ஸ்லோகத்தினுடைய அர்த்தம். இவருக்கு பார்கவராமர்னு திருநாமம். ஏன்னா ஜமதக்னி பார்கவர், அவருடைய பிள்ளை பார்கவராமர் ஜாமதக்னியர். பரசுராமருடைய சரித்திரமே 2-3 விதத்தில் வேறுபட்டது. ஒன்று, அவர் பிறப்பால் பிராமணர், ஆனா வளர்ப்பால க்ஷத்திரியர்களுக்குண்டான கோபம். அது எப்படி சுவாமி மாறி போச்சு? இது எப்படி மாறித்துன்னா இன்னொரு மாற்றம் தெரியணும். விஸ்வாமித்திரர் பிறப்பால க்ஷத்திரியர், ஆனா பிராமணரா இருக்க ஆசைப்பட்டு பிரம்மரிஷி பட்டம் வாங்கி விட்டார். ஒருத்தர் க்ஷத்திரியரா பிறக்கிறார் பிராமணரா இருக்கணுங்கிறார், ஒருத்தர் பிராமணரா பிறக்கிறார் க்ஷத்திரியரா இருக்கணுங்கிறார். இது என்ன குழப்பம் அப்படின்னா நிஜமாவே ஒண்ணு குழம்பி போச்சு. அதனாலதான் இவா ரெண்டு பேரும் இப்படி மாறி பிறந்தார்கள். சந்திரவம்சத்தை பத்தின கதை. அதில் புரூரவஸ் என்ன ஒரு ராஜா பிறந்தான். அவனுக்கு குஷாம்பர் என்ன ஒருத்தர் பிறந்தார். குஷாம்பருடைய பிள்ளைக்கு காதி என்று பெயர். இந்த கதையை கொஞ்சம் நல்லா மனசுல வாங்கிக்கோங்க, இல்லைன்னா குழம்பியே போயிடும். நான் இதை ரொம்ப தூரம் சொல்லி சொல்லி இன்னும் குழம்பியே தான் சொல்லிட்டு இருக்கேன். குஷாம்பருடைய பிள்ளை காதி. அந்த காதிக்கு கல்யாணம் ஆச்சு. காதி அவர் மனைவி. இவர்கள் இருவருக்கு, இவ எல்லாருமே க்ஷத்திரியாள். இப்போ காதி அவருடைய மனைவி க்ஷத்திரியர்கள். அந்த க்ஷத்திரியாளுக்கு ஒரு பொண்ணு பிறந்தா, சத்தியவதின்னு அவளுக்கு பேர். அந்த சத்தியவதியை ரிச்சிகருங்கிற பிராமண ரிஷிக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா. இவர்கள் பிறப்பால க்ஷத்திரியர்கள், பொண்ணு சத்தியவதி. ஆனா சத்தியவதி க்ஷத்திரிய பெண்ணை கொண்டு போய் பிராமண பிள்ளை ரிச்சிக முனிவருக்கு கல்யாணம் பண்ணிட்டா. இப்ப இவர்கள் ரெண்டு பேர் தம்பதிகள், மாமனார் மாமியார் தம்பதிகள். இவா ரெண்டு பேர் அவ ரெண்டு பேர். இப்ப இந்த காதியினுடைய மனைவி க்ஷத்திரிய பெண்ணு இல்லையோ, அவளுக்கு ஒரு ஆசை, நமக்கு ஒரு நல்ல பிள்ளையா பிறந்தா தேவையில்ல, சத்தியவதிக்கு பிறந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா.
நமக்கு ஒரு நல்ல பிள்ளையா பிறந்தா தேவையில்லையா நமக்கு ஆசை. ஆசைன்னா யார்கிட்ட கேட்கறது? மாப்பிள்ளைய கேட்போம். ஏன்னா அவர் சிறந்த ரிஷியோ இல்லையோ, அவர் அதுக்கு நல்லா சரு கொடுப்பார், அதுக்கு பாயசம் பண்ணி கொடுத்தாருன்னா சாப்பிட்டோம்னா பிள்ளை குழந்தை பிறக்கலாம் என்று தம் பெண்ணிடத்துல சொல்லி மாப்பிள்ளைய கேட்க சொல்றா. பெண்ணு போய் கேட்கிறா. அவ தனக்கு சேர்த்து கேட்டுட்டா. ஏன்னா அவளுக்கும் குழந்தை பிறக்கணும் இல்லையோ, அதனால அவளுக்கு புத்திர பிராப்தி வேணும், என் தாயாருக்கு புத்திர பிராப்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக தன் கணவனிடத்துல போய் கேட்டாள். ரிச்சீகரும் சரின்னு ஒரு பாயசம் தயார் பண்ணார், சருவை தயார் பண்ணி இதோ வச்சிருக்கேன் ரெண்டு பேருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தபசுக்கு போயிட்டார். அம்மா வந்தா, இந்த பெண்ணோட தாயார் இருக்காளோ இல்லையோ, காதியினுடைய மனைவி, அவ நினைச்சா என்னதான் இருந்தாலும் தம் மனைவிக்கு இருக்கிற சருவத்தானே அவர் நன்னா பண்ணி வச்சிருப்பார், நமக்குன்னா சுமாராத்தானே பண்ணி வச்சிருப்பார், அதனால எதை யாருக்குன்னு சொல்லியிருக்காரோ மாத்தி சாப்பிட்டுடுவோம் அப்படின்னு அவன் நினைச்சிருந்தா. நினைச்சுன்னுட்டு தம் பொண்ணுக்குன்னு வச்சிருக்கிறத தான் எடுத்து சாப்பிட்டுண்டா, தனக்குன்னு வச்சிருக்கிறத பொண்ணுக்கு ஒதுக்கி வச்சுட்டா. ஆனா ரிச்சீகர் ரொம்ப ஜாகிரதையா தங்களுக்குன்னு பிராமண தேஜஸோட ஒரு புள்ள பிறக்கணும், அவர்களுக்குன்னு க்ஷத்திரியர்களுக்கு இருக்கிற சக்தியோட ஒரு பிள்ளை பிறக்கணும்னு அவர் பண்ணி வச்சிருந்தா, இவ தேவையற்று தப்பான அபிப்பிராயத்தோட அதை மாத்தி எடுத்து சாப்பிட்டுட்டா. சாப்பிட்டுட்டா என்ன ஆகும்? அப்புறம் தான் அது ரிச்சீகருக்கு தெரியவே வந்தது. அப்ப என்ன ஆகும்? க்ஷத்திரிய பிள்ளையா சத்தியவதிக்கும் ரிச்சீகருக்கும் பிறந்துட போகுது. அது இந்த மாதிரி மாற்றி வேற செய்துட்டபடியாலே ரிச்சீகர் தம் மனைவி சத்தியவதியை பார்த்து சொல்றார், வேறு வழி கிடையாது, உனக்கு அதீத கோபத்தோடு ஒரு பிள்ளை பிறக்க போறான்னுட்டார். அப்பாவை பிரார்த்திக்கிறா, ஓ இந்த தண்டனை அடியனுக்கு வேண்டாம், அடியே இந்த தப்பு பண்ணலே, பண்ண தப்பு அவளுது அப்படின்னு பிரார்த்திக்கிறார். சரி போனா போறது, ஆனா என் சாபத்தை நீ நிறுத்த முடியாது, இந்த பிள்ளை நல்லவனா இருந்துருவான், சாந்தமா இருப்பான், ஆனா அவன் பிள்ளை கோபிட்டனா பிறப்பான் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சாபத்தை ஒரு தலைமுறைக்கு தள்ளினார். அவளுதான் அவர் செய்ய முடிஞ்சது. அதனால அவளுக்கு சத்தியவதிக்கும் ரிச்சீகருக்கும் பிறந்த பிள்ளை ஜமதக்னி, அவர் கோபிஷ்டரா இருந்திருக்கணும். நல்ல வேளை ஒரு தலைமுறை தள்ளினதுனால பரசுராமர் கோபிஷ்டரா பிறந்துட்டார். ஜமதக்னிக்கும் அவர் மனைவிக்கும் ரேணுகாதேவி, ஜமதக்னியுடைய மனைவிக்கு ரேணுகாதேவின்னு பேர், அவ ரெண்டு பேருக்கும் பரசுராமர் பிறந்தார். அப்போ பிறப்பால் பிராமணரா இருந்தாலும் சரு மாறியபடியாலே வளரும் போது அதீத கோபம் க்ஷத்திரியனா அவர் போயிட்டார். இவ கதைக்கு வருவோம். இப்போ இவ சருவை மாத்தி சாப்பிட்டாலும் இல்லையோ, மாத்தி சாப்பிட்டா அவளுக்கு பிறந்தவர் தான் விஸ்வாமித்திரர். காதிக்கும் அவருடைய மனைவிக்கும் பிறந்தவர் விஸ்வாமித்திரர். விஸ்வாமித்திரரும் சத்தியவதியும் தம்பியும் அக்காளும். ஏன்னா சத்தியவதி காதிக்கு பொண்ணு, விஸ்வாமித்திரர் காதேயர்னு பேர், விஸ்வாமித்திரர் காதியினுடைய பிள்ளை. அதனால விஸ்வாமித்திரர் பிறப்பாலே க்ஷத்திரியராக இருந்தாலும் சரு மாறினபடியாலே அவருக்கு பிராமண தேஜஸ் வேணும்னு ஆசைப்பட்டு பிரம்மரிஷி பட்டம் பெற்றுட்டார். இதுதான் ரெண்டு பேரும் மாறி இருக்கிறதுக்கு காரணம். போரும் குழம்பு படுத்துனா விட்டுருங்க, அதனால அதை பத்தி கவலைப்பட வேண்டாம். அப்ப காதி சத்தியவதி, சத்தியவதிக்கும் ரிச்சீகருக்கும் பிள்ளை பிறந்து ஜமதக்னி ஆகி ஜமதக்னிக்கு பரசுராமர் திருவதாரம் பண்ணினார். இந்த சரித்திரம் சொல்லப்பட்டிருக்கு. தஸ்ஸ சத்தியவதியும் கன்யாம் ரிச்சீகோயாச்சத த்விஜா வரம் விசதிருஷம் மத்வா காதிர் பார்கவம் அப்ரவீத் தாவத் சத்யவதி மாத்ரா ஸ்வசரும் யாச்சிதா சதி சிரேஷ்டம் மத்வா தயா யச்சன் மாத்ரே மாதுர் அதத்ஸ்வயம்.
மாதா சருவ மாற்ற இந்த ரெண்டு மாறி போனபடியால குழந்தைகள் இப்படி பிறந்துட்டா. அதுக்கு மேல சரித்திரம் சொல்றார். பாகூன் தசாசதம் லேபே துர்தர்ஷத்தம் அராதிஷு அவ்யாஹத்தை இந்திரியத்தௌஜசா ஸ்ரீதேஜோர்வீரிய சௌபலம். அதீத பலத்தோடைய பரசுங்கிற கோடரியை ஆயுதமாக பற்றி பரசுராமர் வாழ்ந்து வந்தார். வடிவாய் மழுவே படையாக வந்தி தோன்றி மூவுழ்கால் படியார் அரசு களகட்டப் பாழியானை அம்மானை என்று நம்மாழ்வாருடைய பாசுரம். இருநில மன்னர் தம்மை இருநாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும் உடனே செரு நூதலோடு போகி அவராவி மங்கமழுவாளில் வென்ற திரலோன். இது திருமங்கையாழ்வார் பாசுரம். அவர் ஒரு கணக்கு சொல்ற பாருங்க. இருநில மன்னர் தம்மை இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும், இரு நாளும் எட்டும் ஒரு நாளும் ஒன்றும், இரு நாலு எட்டு, இரு நாலும் எட்டும் 16, இரு நாலும் எட்டும் ஒரு நாளும் 20, ஒன்றும் 21. இது 21ன்னு சொல்றதுக்கு திருமங்கையாழ்வார் இந்த இழு இழுத்துட்டார். இரு நாலு எட்டும் ஒரு நாலு ஒன்று முடனே, இரு நாலு எட்டு ஒரு நாலு ஒன்று சேர்த்தா 21 தலைமுறை. இவர் தகப்பனார் ஜமதக்னி. ஒரு முறை ஜகரக்னி தபசு பண்ணிட்டு இருக்கிறச்சே கார்த்தவீரியார்ஜுனன் வந்து அவரை அவமரியாதை பண்ணிட்டான். அதை கண்டு பரசுராமருக்கு கோபம். 21 தலைமுறைகள் வரிசையாக வெட்டி செகுத்தார். கோக்குல மன்னரை மூவழுகால் ஒரு கூர் மழுவால் போக்கிய தேவனை போக்கும் புனிதன் என்ன திருவரங்கத்தமுதனாருடைய பாசுரம். மூவழுகால் ஒரு கூர் மழு, மழுனா பரசுங்கிற ஆயுதம். நின்னிலங்கு முனியினாய் 21 கால் அரசு களகட்ட வெண்ணினில் முடியாய் வற்புடைய வரநெடுந்தோள் மன்னர் மாள வடிவாய மழுவேந்தி உலகமாண்டுன்னு திருநெடுந்தாண்டகத்துல திருமங்கையாழ்வாருடைய பாசுரம். இப்படி பலவிடங்களில் பரசுராமாவதாரம் சொல்லப்பட்டுள்ளது. ஒரு பக்கம் 21 தலைமுறை அழித்தாரா, அதை காட்டிலும் அவருக்கு பெருமை சேர்க்கிறதா, இது சரியா தப்பா என்று புரியாம ஒரு சரித்திரம் அவரிடத்தில். ரேணுகாதேவி திருவாராதனத்துக்காக தீர்த்தம் எடுக்கிறதுக்கு நதிக்கரைக்கு போயிருக்கா பரசுராமரின் தாயார். போயிருக்கும்போது ஆகாசத்திலே விசித்திரன்னுட்டு ஒரு கந்தர்வராஜா அவன் பறந்துட்டு இருக்கான். அந்த நிழல் கீழப்பட்டிருக்கு. அவன் அழகா இருக்கானேன்னு ஒரு நிமிஷம் பார்த்தா பிடிக்கவே வரல, குடத்துல ஜலம் எடுக்க வரல. கொஞ்சம் நேரம் கழிச்சு வந்தா ஜமதக்னி புரிஞ்சு விட்டார், இவள் எங்கோ பார்த்து விட்டு வந்திருக்கிறான்னுட்டு. உடனே பிள்ளைகளை கூப்பிட்டார். மூத்த பிள்ளைன்னுட்டு இவ தலையை வெட்டுனார். ஒரு ஒரு பிள்ளையும் மாட்டே மாட்டேன்னு சொல்லி வந்தான். கடைசி பிள்ளை பரசுராமர், என் தகப்பன் மேல் ஆணை, அவர் சொன்னதை செய்வேன்னு கோடரி எட்டு தலையை விட்டுட்டார். ரேணுகாதேவி தலையற்றதா கீழே விழுந்தா. அதுக்கு அப்புறம் தான் தகப்பனார் கோபம் அடங்கி போய் என்ன வேணும்னு கேட்க, பிள்ளைகளை க்ஷமிச்சுரு, உன்னுடைய மனைவியை க்ஷமிச்சுரு என்று சொல்லி பரசுராமர் வாங்கி கொண்டார்னு சரித்திரம். அதனாலே பல விதத்தில் கோபத்துக்கே ஆட்பட்டவர். அந்த கோபம் அத்தனை தொலைஞ்சு கர்வபங்கம் ஏற்பட்டது. ராமச்சந்திரனை சந்தித்து அவர் கையில் இருந்த வைஷ்ணவமான சாபத்தை ராமன் வாங்கிய போது கோபம் தணிந்தார், தபஸுக்காக போனார். இவர் என்னென்ன தபோபலத்தை தேடி வச்சிருக்காரோ அது அத்தனை பேர்லையும் தான் ராமன் பாணம் விட்டார். ராமன் வில்ல வளைச்சிட்டார். பரசுராமர் பேர்ல விடணும், உம்மை கொல்றதா இல்லை நீர் பிராமணர், ஆகையால் நான் எதன் பேர்லையான் இந்த பானத்தை விட்டுத்தான் ஆகணும், எதுல விடணும்னார். நான் இத்தனை நாள் சேர்த்து வச்சிருக்கிற தவத்தின் வலிமை பேர்ல விட்டுடுன்னு பரசுராமர் சொன்னார். அதனால அது அத்தனை இழந்து வாமன கஷேத்திரம்னு கேரளத்துக்கே பேர். அந்த இடத்துல பெருமாள் இருந்தார். பரசுராமரும் அங்கு வந்து பல நாட்கள் தபஸ் பண்ணதாக சொல்லுவார்கள். இந்த அர்த்தத்தை ஞாபகம் வச்சிருந்தான் சுவாமி தெரிவிக்கிறார். அப்ப தட்சிணையா கொடுத்தார். குரோதாக்னிம் ஜமதக்னி பீடனபவம். ஜமதக்னி தான் வருத்தப்பட்டுட்டார், அவமரியாதைப்பட்டுட்டார்ங்கிறதுக்காக கோபம் கொழுந்து விட்டெரிகிறது. க்ஷத்ரியைர் தாரியதே சஸ்திரம் நார்த்த சப்தோ பவேதிதி. கார்த்தவீரியம் நல்லவன் தான். க்ஷத்ரியர்கள் ஆயுதம் பிடிச்சிருக்கிறதே எங்கும் யாரும் துன்பப்படக்கூடாதுங்கிறதுக்காக, ரட்சிக்கிறதுக்காகத்தான் ராமன் சொல்றார். அதை போலத்தான் கார்த்தவீர்யார்ஜுனன் ஆயுதம் பிடிச்சிருந்தான். ஆனால் ஏனோ ஜமதக்னிடத்தில் அபச்சாரப்பட்டு விட்டான். தசஸ்வதாரேஷு துவாவதாரோ சேஷஜீவயோகோ. ஆக ஒரு சேஷபூதன் ஜீவாத்மா பேரில் ஆவேசித்த அவதாரம் ஸ்ரீ பரசுராமாவதாரம். இங்க 21 தலைமுறை அழித்தார்னு சொல்றமே, கங்கையில தீர்த்தமானா 21 தலைமுறைக்கு புண்ணியம்ங்கிறது. தசபூர்வான் தசாபரான் புனாதி. இப்ப நான் போய் தீர்த்தமாடுறேன்னா எனக்கு முன்னாடி 10 தலைமுறை, எனக்கு பின்னாடி 10 தலைமுறையும் புனிதமாயிடுமா. அது கங்கைக்கு ஏற்றம். இவர் பார்த்தார், அதே போல 21 தலைமுறைகளை கொன்னுடுவோன்னு முடிவு பண்ணிட்டார். அங்க நல்லது தானே, இங்க 21ஐயும் கொன்னுட்டு அந்த ரத்தம் தோய்ந்த 5 குட்டை உருவாயிடுச்சு. இவ 21 பேரை வெட்டினதுனாலே 5 ரத்த குளம். அதுல போய் தர்ப்பணமே பண்ணி தன் தகப்பனாருக்காக தான் பட்ட கோபத்தையெல்லாம் ஆற்றி கொண்டார். நல்ல திருசப்த கிருத்வாக முவ்வேழு 21 தலைமுறைகள் முடித்தார். இவர் முனின்னு சொல்றார். முனியா இவ்வளவு கோபத்தோட இருக்கிற முனிவரான்னா, இந்த ஆயுதம் ஏந்திரத்துக்கு முன்னாடி முனிவரா தான் இருந்தார். ஆயுதம் ஏந்தின அப்புறம்தான் இவர் பரசுராமன் ரொம்ப கோபிட்டரா போயிட்டார். ஆகையாலே குரோதாக்னிம் ஜமதக்னி பீடன பவம் சந்தர்ப்பயிஷ்யன் கிரமாத் அக்ஷத்ராமபி சந்ததக்ஷ இமான் திருசப்த கிருத்வக்ஷிதிம் தத்வா கர்மணி தட்சிணாம் குவச்சன தாம் ஆஸ்கந்திய சிந்தும் வசன் அப்ரஹ்மண்யம் அபாகரோது பகவான் ஆப்ரஹ்ம கீட்டம் முனிஹி என்பது பரசுராமனை பத்தின சரித்திரம். இத்தோடே 7 ஸ்லோகங்கள் முடிவடைகின்றன. நாளைக்கு ஸ்ரீ ராமாவதார சரித்திரம், பலராம சரித்திரம் நாளை கார்த்தால் அனுபவிச்சிருவோம். அதற்கு அடுத்த நாள் ஸ்ரீ கிருஷ்ணாவதாரம், கல்கி அவதாரம். கடைசி நாள் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலை தசாவதாரங்களையும் சேர்த்து ஒரு ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். கடைசியா தன் வைபவத்தையும் தான் பாடினேன் பலஸ்ருதியும் ஒரு ஸ்லோகத்தில் சொல்றார். அதை கடைசி நாள் அனுபவிக்கலாம்.